தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வெளியீட்டில் மிகப்பெரிய பங்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு உண்டு. அதற்கு அடுத்தபடியாக அவர் வைத்த கோரிக்கை, இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியலிருந்து வெளியேறணும், எஸ்சி பிரிவிலிருந்து வெளியே வரணும், அவங்க எம்பிசிலையோ பிசிலையோ எம்பிசிக்கு வரணும் அப்படிங்கிறது அவரோட கோரிக்கையா இருந்துச்சு. அதே நேரத்தில் இப்போ சமீபத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்துச்சு. அந்த கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அரசுகளும் வந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவையற்றது அப்படிங்கிற ஒரு கருத்தை கிருஷ்ணசாமி அவர்கள் சமீபத்தில் பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த பட்டியலுக்குள்ள இருந்து எஸ்சி பிரிவுக்குள்ள இருந்து தேவேந்திர குல வேளாளர்கள் வெளியே வரணும், வந்து அவங்க வேற ஒரு பிரிவுக்குள்ள போகணும் அப்படின்னா இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது முதல்ல தெரியும். அது தெரிந்தால் மட்டும்தான் அந்த சதவீதத்தை இந்த பிரிவுல இருந்து எடுத்து அந்த பிரிவுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ண முடியும். அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவையில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா என்ன அடிப்படையில சொல்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்குள்ள வருது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் பட்டியல் எஸ்சி பிரிவுக்குள்ள இருந்து உங்களை வேற ஒரு பிரிவுக்குள்ள கொண்டு வர்றது அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது.